புகழ்பெற்ற திருக்கடையூர் அபிராமி உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ அபிராமி அம்மன் அபிராமி பட்டருக்காக அமாவாசையை பௌர்ணமியாக்கிய புராண வரலாறு நிகழ்த்தப்பட்டது. தருமபுர ஆதீனம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும்
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் அமைந்துள்ள அபிராமி அம்மன் உடனாகிய அமிர்தகடேஸ்வரர் ஆலயம் மிகவும் புகழ்பெற்றதாகும். இங்கு தை அமாவாசை தினத்தன்று ஸ்ரீ அபிராமி அம்மனின் பக்தரான அபிராமி பட்டர் வழிபட அந்த நேரத்தில் கோவிலுக்கு வந்த சரபோஜி மன்னர் இன்று என்ன திதி என்று கேட்டார். அபிராமி பட்டர் அபிராமி அம்மனை நினைத்து தியானத்தில் இருந்த நிலையில் பௌர்ணமி தினம் என்று தவறுதலாக கூறினார். இன்று பௌர்ணமி வரவில்லை என்றால் மரண தண்டனை விதிக்கப்படும் என்று மன்னர் கூறினார். இதனையடுத்து அபிராமி பட்டர் எரியும் நெருப்பிற்கு மேலே ஊஞ்சல் அமைத்து அபிராமி அம்மனை நினைத்து அபிராமி அந்தாதியை பாடினார். 100 கயிர்கள் கொண்ட ஊஞ்சலில் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு கயிறாக அறுத்து கொண்டு வரும்போது 79வது பாடலை பாடினார். அப்போது அம்மன் நேரில் தோன்றி தனது தோட்டை வீசி எறிந்து முழு நிலவை தோன்ற செய்து அபிராமி பட்டருக்கு அருள் வழங்கியதாக ஆலய வரலாறு கூறுகின்றது.
மலை நான்கிற்கும் தானந்தமான சரணாரவிந்த பிரான் முடிக்கண்ணீரே. கண்ணியது உன் புகழ் கற்பது உன்னாமம்.
வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதம் ஆகி வந்து கவ்விய
விழிகின்ற நின் திருமேனியை பார்த்தேன் விழியும் நெஞ்சும் உறைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான் மறைகின்ற
மங்கள செங்கடலும் முலையாள் மலையாள் அருண
துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. சொல்லும்
சித்தியும் சித்தி தரும் தெய்வமாய்.
நன்றே உனக்கு இனி நான் என் செய்யும் நடுக்கடலுள் சென்றே விடினும் கரை
உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய ஆசை கடந்தயனை நின் பாதமென்னும் வாச கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட மிக்க அன்பு பூனேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றி போனேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாச இனியான் விளக்கில் நின் குறையே அன்றி யார் உரைகான்.
அவையில் ஆடவும் பாடம் பொன் சயனம் பொருளையும் துக்கும் நிலவும் எழுதி
நம பார்வதி
அழியார் கமலத்தில் ஆ.
கூட்டியவா என்னை தன் விரதத்தை அங்கமெல்லாம்.
அதன்படி தை அமாவாசையான இன்று அபிராமி பட்டரின் உயிரை காப்பதற்காக அபிராமி அம்மன் நேரில் தோன்றி தை அமாவாசை பௌர்ணமியாக்கிய நிகழ்வு நடத்தப்பட்டது.
இரவு மகா மண்டபத்தில் அபிராமி பட்டர் சிலை வைக்கப்பட்டு ஸ்ரீ அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் கரும்புகளால் அமைக்கப்பட்ட ரத வடிவிலான பீடத்தில் வெள்ளி எழுந்தருளினார். தருமபுர ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் ஓதுவார்கள் அபிராமி அந்தாதியின் பாடல்களை பாடினார். ஒவ்வொரு பாடலுக்கும் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்று கயிறு அறுக்கப்பட்டது. 79வது பாடலின் முடிவில் நிலவு போன்ற தோற்றத்தில் அமைக்கப்பட்ட மின் விளக்கு எரிய விடப்பட்டது. தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடத்தப்பட்டு 100 பாடல்கள் பாடி நிறைவு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீனம் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன.
हिरण्यपात्रं मदो पूर्णं ददाति अनव्यो दानेति एकदा ब्रह्मणोपहरति एकदैव यजमानाय तेजो ददाति।
अध्यवोचन्ति वक्तास्य सर्वादेव्यो विषये अहीकस्य सर्वान्।
ஓம் மஹவ்யே.